வணக்கம் சார்.
வணக்கம் மேடம், வணக்கம்.
உங்க குடோன் பாக்குறதுக்கே ஒரு அழகு சார்.
ஐயோ, பாருங்க மேடம், இப்போ வீடியோ பண்ணலாம்னு மேல வந்திருக்கேன்.
<laughs>
பட் பண்ணறதுக்கு கொஞ்சம் ஜாகா இல்ல. இப்போ கொஞ்சம் சீசன் இருக்குல்ல, கொஞ்சம் கிராக்கி கூட ஜாஸ்தி இருக்கு மேடம்.
ஆஹா,
அதுக்கோசரம் நம்ம நின்று வீடியோ பண்ணலாம்.
Okay sir.
இப்போ நெக்ஸ்ட் டைம் ஒரு 2 நாள் விட்டு கொஞ்சம் கிராக்கி இருந்தா அப்போ உட்காந்துட்டு வீடியோ பண்ணலாம். இப்போ நான் வீடியோ இந்த ஸ்டார்டிங் சொல்றேன் மேடம் கஸ்டமருக்கு.
சொல்லுங்க சார்.
மேடம், நான் இருக்கிற பெரிய பேச்சு பேச மாட்டேன். கீழே நௌகார் கீழே இருக்கு, நௌகார் குடோன் மேலே இருக்கு.
ஆமா.
சாரீஸ்ல ஆல் வெரைட்டி நம்ம கிட்ட கிடைக்கும். 100 ரூபாய் இந்த ஸ்டார்டிங் இருக்கு, 1500 தரக்க வெரைட்டி கிடைக்கும். நான் காட்டுற ஐட்டம் நம்ம கிட்ட ஒரு சேலை மேல 100 ரூபாய் கம்மி இல்லைன்னு நான் வாங்கக்கூடாது.
செம்ம சார்.
10 வாரம் வீடியோ வேற ஆள் பாருங்க, அப்புறமா நம்மளத பாருங்க, நம்மளது ரேட் கம்மி இருந்துச்சுன்னா வாங்கும்.
எஸ், அதுவும் இல்லாம தொடர்ந்து பண்றீங்க.
அப்புறமா நீங்க வரும்போது பஸ்ல வரீங்க, ட்ரெயின்ல வரீங்க, உங்க வழி தெரியலன்னு எனக்கு ஃபோன் பண்ணுங்க, நான் ஃபுல் கைட் பண்றேன் உங்களுக்கு. யாருக்கு கேட்க வேண்டிய தேவையில்ல, எல்லாம் மிஸ் கைட் பண்றாரு.
ஓகேங்க சார். ம்.
அப்புறமா மேடம் ஒரு ஒரு ஐட்டம் காட்டுறேன் உங்களுக்கு. கலர் டிசைன்ஸ் அப்புறமா காட்டலாம். ஓகே, இது ஒரு ஐட்டம் பாருங்க மேடம்,
சும்மா சாம்பிளுக்கு மட்டும் கொஞ்சமா கலெக்ஷன்.
சூப்பரா ஓடின்னு இருக்கு.
ஆமா.
இது கான்செப்ட் பாருங்க, கான்செப்ட்.
ஓகே,
இதெல்லாம் 350 ரூபாய், 370 ரூபாய், 325 ரூபாய், 275ல வெரைட்டி நிறைய இருக்கு. ஒரு எவ்வளோ வெரைட்டி இருக்கு எனக்கே தெரியாது.
செம்ம.
இதெல்லாம் இப்போ புதுசு புதுசு ஓடின்னு இருக்கு மேடம். டோட்டல் வித்தியாச ஐட்டம் தான்.
ஆஹா, வாவ், இந்த சாரியும் சூப்பரா இருக்கு சார்.
இது பாருங்க, டோட்டல் புது கான்செப்ட் இருக்கு மேடம் நம்ம கிட்ட. ரேட் ரொம்ப ரீசனபிள், நார்மல் பட்ஜெட் ரேட்ல நம்ம கிட்ட ஐட்டம் இருக்கு.
அடடே. ஆமா,
இப்போ இப்படி தான் நான் உங்களுக்கு கொடுக்குறேன். இதை 370 ரூபாய். எவ்வளோ? நான் 370 ரூபாய் கொடுக்குறேன்.
370.
நீங்க ஒரு இதை ஐட்டம் 650 ரூபாய், 750 ரூபாய் சாரி சேலான்னு என்கிட்ட வாபஸ் வந்து கொடுங்க.
செம்ம.
இதுல எப்படி தெரியுமா மேடம், டிசைன்ஸ் நிறைய இருக்கு.
ஓகே.
இப்போ கொஞ்சம் கூடி ஜாகா இல்லை மேடம், அதுக்கோசம் காட்டுறது முடியல.
ஆ ஆ,
பட் பாருங்க,
இந்த மாதிரி செட் வைஸே வரும்.
பாருங்க ஐட்டம் பாருங்க. Total blouse concept fancy.
Okay.
இதுல எவ்வளவு டிசைன் இருக்கு தெரியுமா? எனக்கே தெரியாது அந்த அளவுக்கு டிசைன்ஸ் இருக்கு.
ஆஹா. ஸோ ஃப்ரெண்ட்ஸ் பார்த்துட்டு இருக்கீங்கல்ல, டோட்டல் பிளவுஸ் கான்செப்ட் சாரி எல்லாம் வந்து நமக்கு தமிழ்நாட்டுல இதெல்லாம் பிச்சின்னு போற கலெக்ஷன்ஸ்.
இதெல்லாம் நல்லா ஓடி இருக்கு மேடம். மேல் ஐட்டம் இதுல பாருங்க, இதெல்லாம் டோட்டல், இதெல்லாம் பட்ஜெட் 350 ரூபாய், 360 ரூபாய், 325 ரூபாய், அந்த பட்ஜெட் ஐட்டம் இருக்கு நம்ம கிட்ட.
Okay okay, கம்ப்ளீட்டா பட்ஜெட் ஐட்டம் வாங்க.
okay,
பார்த்துட்டு இருக்கீங்கல்ல. ஒரு
இதெல்லாம் இப்ப புதுசு ஓடி நிற்கு. நல்லா total fancy blouse, fancy concept.
ஆஹா.
இது பாருங்க, ஆலியா ரொம்ப ஓடி இருக்கு.
ஆ, ஆமா, ஆலியா புடவை
அதே ரேட் தான், 350, 370, 325.
பாருங்களேன், நல்லா இருக்கு. சார் சொன்ன மாதிரி எல்லாமே வந்து பட்ஜெட் ரேஞ்ச் கான்செப்ட் தாங்க.
இது பாருங்க மேடம், 225 ரூபாய், பியூர் கிரேப் சில்க்.
வாவ்.
இதுல ஒரு 1000 டிசைன் என்கிட்ட ரெடி இருக்கு.
ஆஹா.
இதுல வேற வேற டிசைன் நிறைய கொடுக்குறேன்.
ஆ
நான் கஸ்டமருக்கு அதை தான் சொல்றேன் மேடம், பை சான்ஸ் உங்களுக்கு வரதுக்கே டைம் இல்லைன்னா வீடியோ காலிங் ஆப்ஷன் இருக்கு.
ஆ,
நீங்க வீடியோ காலிங் தான் தைரியம் தான் செலெக்ஷன் பண்ணுங்க.
Super sir.
இது வேற யாரது கடை இல்லை, உங்க தம்பி கடை இருக்கு. நான் ஒரு ரூபாய் யார்கிட்ட ஃப்ராட் பண்ண மாட்டேன். அது பண்ணல. யாரும் நிறைய கஸ்டமர் இப்போ நேற்று ஒரு ஆம்பூர்ல கஸ்டமர் ஃபோன் பண்ணா எனக்கு பணம் போட்டுட்டாரு. பட் அவருக்கு ரொம்ப பையா போன் அப்போ ஃபோன் பண்றேன், அண்ணா எப்ப போடுறீங்க எப்ப போறீங்க? நான் அவருக்கு சொன்னேன், மேடம் சிஸ்டர் உங்களுக்கு எது பயப்பட வேண்டிய தேவையில்லை, உங்களுக்கு ஒரு ரூபாய் நுக்சான் ஆயிடுச்சுன்னா எனக்கு ஃபோன் பண்ணுங்க.
ஆ ஆ ஆ,
சரிண்ணா. மாலெல்லாம் நேற்று கடிச்சிச்சு அவருக்கு, ரொம்ப குஷி ஆயிட்டா இன்னைக்கு.
சூப்பர்.
பட் யாரும் யார் பயம் பண்ண வேண்டிய தேவையில்ல மேடம்.
கொஞ்சம் அதான் புதுசு.
நான் நியாயம் தான் வியாபாரம் பண்றேன். அதுக்கு யாருக்கிட்ட மோசம் பண்ணல, பண்ணவே மாட்டேன். 2 ரூபாய் கேட்டுட்டு வாங்குறேன், பட் யாருக்கிட்ட ஃப்ராட் பண்ண மாட்டேன்.
ஃப்ராட்.
எனக்கிட்ட மேடம் 100 ரூபாய் சாரி இருக்குல்ல, அது விதவுட் பிளவுஸ். அதுக்கு மேல 165 ரூபாய் டோட்டல் வித் பிளவுஸ்.
ஓகே.
ஒரே ஐட்டம் தான் என்கிட்ட பிளவுஸ் இல்ல. அப்புறமா எப்படி தெரியுமா, நீங்க என்கிட்ட ஒரு பர்ச்சேஸ் பண்ணுங்க, சேல் பண்ணிட்டு அப்புறமா எனக்கு சொல்லுங்க, சார் உங்களுக்கு துணி கடை எப்படி இருக்கே இல்லையா, அந்த மாதிரி.
ஓகே.
அதுக்கு தான் நான் 10 சேலை அஞ்சு சேலை கொடுக்க மாட்டேன். 100% ஹோல்சேல்.
செம்ம.
அந்த மாதிரி 10 சேலை 15 சேலை கொடுங்க, கொடுக்க மாட்டேன். எவ்வளவு ஃபோர்ஸ் பண்ண கூட கொடுக்க மாட்டேன். ப்ளீஸ், யாரும் சேல் பண்ணின்னு இருக்காரு இல்ல பண்ணோமா, நௌகார்ல வாங்கோ. அப்புறமா நௌகார் உங்களுக்கு சப்போர்ட் பண்றாரு, சூப்பர் சப்போர்ட் பண்றாரு. நான் யாரும் இல்ல, உங்க தம்பி இருக்கேன். எதனா இருந்தா எனக்கு ஃபோன் பண்ணி பேசுங்க, நான் உங்களுக்கு ஃபுல் கைட் பண்றேன். யாரு புதுசு கடை பண்ணின்னு இருக்கீங்கன்னா எனக்கு தெரியாதுன்னு நான் டோட்டல் சொல்லி கொடுக்குறேன் உங்களுக்கு. Okay madam.
Okay.
But உங்ககிட்ட சேல் ஆகுறது ஜவாப்தாரி என்து, நீங்க பயம் பண்ண வேண்டிய தேவையில்ல.
ஓகே.
அது டோட்டல் கேரண்டி என்து இருக்கு. வாங்கோ. இப்போ எப்படி தெரியுமா மேடம், இதெல்லாம் பாருங்க, டோட்டல் டிசைனர் சேலை 225 ரூபாய்.
வாவ், இந்த பாரேன்.
இதை பாருங்க, இந்த பண்டில் பாருங்க.
இந்த பண்டலா?
ஐயோ மேடம், எவ்வளவு ஸ்டாக் இருக்கு எனக்கே தெரியாது. நீங்க ஐட்டம் பத்தி டென்ஷன் என் மேல விடுங்க. நீங்க 200 சேலை எத்தனை போறீங்க, அதுல 190 சேலை சேல் ஆகல எனக்கு சொல்லுங்க.
<laughs>
அந்த அளவுக்கு நான் கேரண்டி கொடுக்குறேன். வாங்க மேடம்.
எஸ், இதெல்லாம் வந்து ஹாட் கேக் சேலைங்க. இப்போ என்ன, இப்போ இன்ஸ்டாகிராம்ல என்ன ட்ரெண்டிங்கா இருக்கோ அந்த கலெக்ஷன்ஸ் மொத்தமாவே நம்ம நவ்கார்லயே கிடைச்சிரும் உங்களுக்கு.
பட் ஆல் புது வெரைட்டி தான் கிடைக்கும் மேடம். இதெல்லாம்
பிரைஸ் கூட அவ்வளவுதாங்க. நீங்களே ஆடி போயிருவீங்க, அசந்து போயிருவீங்க.
எல்லாம் ரன்னிங் ஐட்டம்.
வெளியே விக்கிற
இப்போ இதான் ஓடின்னு இருக்கே, அது நவ்கார்லயே கிடைக்கும். புது கான்செப்ட் அல்ல. அப்புறமா என்கிட்ட 600 ரூபாய் உள்ள மேட்டர் ப்ளீஸ். அதுக்கு மேல நான் சாரி இல்ல.
சரி.
என்கிட்ட நிறைய வெரைட்டி வேணும்னா ஒரு 250 ரூபாய் இருந்து 450 ரூபாய் டோட்டல் ஃபேன்சி கிடைக்கும் உங்ககிட்ட.
ஓகே.
என்கிட்ட வாங்கோ.
செம்ம.
இது ரொம்ப பெரிய குடோன் இருக்கு மேடம். பட் பாருங்க, வரதுக்கு ஜாகா இல்ல. எவ்வளவு ஸ்டாக் இருக்கு என்கிட்ட.
இங்க பாத்தீங்கன்னா அவ்வளவு கலெக்ஷன், இங்க பாக்க பாக்க அவ்வளவு இருக்கு. இதோ உள்ள போலாம். அடடடட, எவ்வளவு வெரைட்டி, எவ்வளவு கலெக்ஷன்ஸ் பாக்க
இதெல்லாம் பார்சல் பண்டில் டு பண்டில் போகுது மேடம். இப்போ எப்படி தெரியுமா, கஸ்டமர் எப்படி சொல்றாங்க, அண்ணா ஒரு 160 ரூபாய் ஒரு 50 சேலை போடுங்க, அண்ணா 190 ரூபாய் 50 சேலை போடுங்க, 200 ரூபாய் 50 சேலை போடுங்க, அந்த மாதிரி ஆர்டர் கொடுக்குறேன்.
எஸ்.
செலக்ஷன் நானே பண்றேன். அவர் என் மேல விட்டுட்டாரு, ஆனா நீங்க செலக்ஷன் பண்ணுங்கண்ணா. அந்த அளவுக்கு என் மேல அவருக்கு பரோசா இருக்கு மேடம்.
எஸ்.
நான் என்ன சொல்றேன் மேடம், இது ஒரு நாள் வியாபாரம் கிடையாது.
ஆமா,
ரெகுலர் வியாபாரம் பண்ணும். அதுக்கு தான் நான் கஸ்டமர் கிட்ட நல்லா ரெஸ்பெக்ட் இந்த சொல்றேன்.
ஓகே.
நீங்க நௌகார்ல வாங்க.
கண்டிப்பா.
உங்களுக்கு ஃபுல் சப்போர்ட் பண்றேன். நல்லா வியாபாரம் ஆகுறது ஜவாப்தாரி நான் வாங்குறேன். வேற யாரும் கடைக்காரர் வாங்க மாட்டார், பட் நான் வாங்குறேன். வாங்க.
செம்ம. ஸோ ஃப்ரெண்ட்ஸ், கேட்டீங்கல்ல, நீங்க வந்து இப்போ யூஸ்வலா கடைக்காரங்க நீங்க வித்துக்கிறது உங்க இது அப்படின்னு நினைச்சுப்பாங்க. ஆனா இவங்க அப்படி சொல்ல, நான் சப்போர்ட் பண்ற எல்லாமே நல்ல நல்ல வெரைட்டிஸ் கொடுக்குற, நல்ல வியாபாரம் பண்ணோம், நல்ல ராசி கை ராசியான கடைங்க இது.
இதெல்லாம் 225
நான் அதை வந்து அடிச்சு சொல்லுவேன். நவ்கார் வந்து கம்ப்ளீட்டா கைராசியான கடை. தமிழ்நாட்டுல இருந்து யாராச்சும் வரீங்கன்னா இங்க செம்ம கலெக்ஷன்ஸ் இருக்கு. வாங்க, வந்து பாருங்க. இந்த வெரைட்டிஸ் எல்லாம் உங்களுக்கு பிடிக்கும். என்னைய கேட்டீங்கன்னா ஒரு பெஸ்ட் கடை.
250, 275, 300 ரூபாய் உள்ள உள்ள.
இங்க வாங்க, பாருங்களேன். இந்த பாருங்களேன், வெறும் 250 ரூபாய்க்கு இந்த புடவை கிடைச்சிரும்.
எல்லா டிசைன்
பாருங்களேன், இதுவும் எவ்வளவு அழகா இருக்கு. இதெல்லாம் set to set, bundle to bundle, stock to stock, அவ்வளவு
கஸ்டமருக்கு எந்த மாதிரி வேணும் அந்த மாதிரி வாங்கலாம். இல்ல நான் மிக்ஸ் வாங்குறேன், மிக்ஸ் வாங்கிக்கோ. இல்ல நான் செட் வைஸ் செட் வாங்குறேன், செட் வைஸ் வாங்கிக்கோ.
எல்லாமே அவங்களுக்கு பிடிச்ச மாதிரி.
100% பிரதி வீடியோ அதுதான் சொல்றேன், ப்ளீஸ்.
Wholesale.
அஞ்சு சாரி, 10 சாரி, 15 சாரி ஃபோன் பண்ண கூடாது. ஓன்லி ஃபார் யாரு சேல் பண்ணின்னு இருக்காரு, அவங்க நவ்கார்ல வாங்கோ. பெரிய பேச்சு பேச மாட்டேன் மேடம். நான் கொடுக்கற துணி கஸ்டமருக்கு நல்லா சேல் ஆகும். நான் அந்த கேரண்டி வாங்குறேன். பட் அதுதான் சொல்றேன் மேடம், கஸ்டமருக்கு யார்கிட்ட வரதுக்கு டைம் இல்லை. அண்ணா, நான் என்ன பண்ணணும்? எனக்கு நிறைய கஸ்டமர் ஃபோன் பண்ணாரு, அண்ணா எனக்கு வரதுக்கு டைம் இல்லை, என்ன பண்ணணும்னா வீடியோ காலிங் செலெக்ஷன் பண்ணுங்க.
எஸ்.
அதே துணி கொடுக்குறேன் உங்களுக்கு, அதே ஐட்டம் கொடுக்குறேன். எதுனா ஃப்ராட் ஆயிடுச்சுன்னா எனக்கு ஃபோன் பண்ணுங்க. அது ஜவாப்தாரி ஃபுல் வாங்குறேன் நான். ஓகே மேடம், நான் ஒரு லாங்குவேஜ்ல மூணு லாங்குவேஜ் வீடியோ பண்றேன் மேடம்.
ஆமா.
இந்த கமெண்ட்ஸ் எல்லாம் பாருங்க. ஒண்ணு கமெண்ட்ஸ் ராங் இல்ல, என் கடையில் வர தேவையில்லை.
Super sir.
அந்த மாதிரி மேடம். ஏன் தெரியுமா? நான் ஃப்ராட் வேலை எப்பவும் பண்ண மாட்டேன் மேடம். 2 ரூபாய் கேட்டுட்டு வாங்குறேன். இந்த சேலை மேல 20 ரூபாய் ப்ராஃபிட் இருக்கு மேடம். ஜாஸ்தி ப்ராஃபிட் கிடையாது எனக்கு.
ஓகே.
பட் எனக்கு குவான்டிட்டி வியாபாரம் வேணும்.
Quantity வேணும்.
அதுக்கோசரம் நான் சேலை மேல 20 ரூபாய் வாங்குறேன். அதுக்கோசரம் நான் 10 சேலை 15 சேலை கொடுக்க மாட்டேன்.
ஓகே.
அது காரணம் அதுதான்.
பண்ணாதான் உங்களுக்கு கட்டுப்படி ஆகும்.
அது அப்பதான் கட்டுப்படி ஆகுது.
ஆமா.
இப்ப பாருங்க மேடம், இப்ப இன்னைக்கு டைம் இல்ல காட்டுறதுக்கு ஐட்டம். சும்மா ஒரு வீடியோ பண்ணி நீங்க உங்க பாருங்க. இப்போ எப்படி தெரியுமா மேடம், உங்களுக்கு இல்ல எனக்கு கொஞ்சம் கேட்டலாக் சேலை வேணும், ஃபேன்சி சேலை வேணும், இந்த மாதிரி கூட கிடைக்கும்.
ஆமா, வேணும்னா இந்த மாதிரி வாங்கிக்கோங்க.
இதெல்லாம் டோட்டல் டிசைனர் சேலை கிடைக்கும்.
பொங்கலுக்கு நம்ம நவ்காருக்கு வாங்க, அள்ளிட்டு போங்க. அவ்வளவு வெரைட்டி, அவ்வளவு கலெக்ஷனுங்க.
இப்போ
பொங்கலுக்கு நீங்க ரீஸ்டாக் பண்ணணும் உங்க கடைய, இல்ல வீட்ல இருக்கிற வியாபாரத்தை வந்து இன்க்ரீஸ் பண்ணணும்னு நினைச்சீங்கன்னா நவ்காருக்கு வாங்க, நவ்காருக்கு வாங்க, நவ்காருக்கு வாங்க. 2025 பொங்கல் கலெக்ஷன்ஸ் எல்லாம் நம்ம நவ்கார்ல வந்துருச்சுங்க. இங்க பாத்துட்டு இருக்கீங்க.
இது பாருங்க, ஹெவி டோலா 275.
இந்த பாருங்களேன், ஹெவி டோலா வெறும் 275, 275 ரூபாய் மட்டுமே. செம்ம குவாலிட்டி, பிரீமியமா இருக்கு. இந்த கலெக்ஷன்ஸ் எல்லாம் நீங்க பாத்தீங்கன்னா அப்படியே ஹாட் கேக் மாதிரி, இட்லி தோசை மாதிரி சார் சொல்லுவாரு அத.
இப்போ எப்படி தெரியுமா மேடம், இப்போ டெய்லி பார்சல் வந்து நிக்க மேடம். இப்போ போட்டோ எடுக்கிறதே டைம் இல்ல எனக்கு, வீடியோ பண்றதுக்கு டைம் இல்ல.
ஆமா.
அது பட் நான் மிஸ்டேக் பண்ண மாட்டேன். இப்போ கீழே கிராக்கி உட்காந்துருக்காங்க, நீங்க பாத்தீங்கல்ல, அப்போ கூட நான் உங்களுக்கு வீடியோ பண்ணி வந்திருக்கேன்.
ஆமா.
எல்லாம் கமெண்ட்ஸ் பண்ணி, அண்ணா வீடியோ பண்ணுங்க, வீடியோ பண்ணுங்க, வீடியோ பண்ணுங்க. அதுக்கோசரம் தான் சொல்றேன் கஸ்டமருக்கு, நவ்கார்ல வாங்கோ, வரதுக்கு டைம் இல்லையா, வீடியோ காலிங் ஆப்ஷன் இருக்கு. இது வேற யாரது கடை இல்ல, உங்க தம்பி கடை இருக்கு. தைரியம் தான் நீங்க பர்ச்சேஸ் பண்ணுங்க.
எஸ்.
நீங்க வரும்போது ஐயோ எனக்கு பயம் வருது, நீங்க பயம் பண்ண வேண்டிய தேவையில்ல. நான் உங்களுக்கு ஃபுல் கைட் பண்றேன். நீங்க பஸ் இருந்தா வரீங்க, என்கிட்ட எனக்கு ஃபோன் பண்ணுங்க. நான் உங்களுக்கு ஃபுல் வை காட்டுறேன், எப்படி வரணும், என்ன வரணும்.
எஸ்.
ட்ரெயின்ல வரீங்க, பஸ்ல வரீங்க, எதுனா எனக்கு ஃபோன் பண்ணுங்க.
மேடம், பொம்பளை லேடிஸ் எல்லாம் பயம் வருது, இல்லைன்னு சொல்ல மாட்டேன். அப்போ கூட உங்க தம்பி இங்க இருக்காரு. எதுன்னு எனக்கு ஃபோன் பண்ணுங்க மேடம். என்கிட்ட வெரைட்டி நிறைய இருக்கு மேடம், இவ்வளவு காட்ட முடியல. பட் இப்போ ஒரு ஒரு ஐட்டம் காட்டுறேன் உங்களுக்கு. இதுல பாருங்க, இதுல இந்த மாதிரி டிசைனர் சேலை வேணும், அது கூட கிடைக்கும். இதுல ஒரு 100 டிசைன் இருக்கு. ஒன்னு டிசைன் இல்ல, 100 டிசைன் இருக்கு.
வாவ்.
வாங்க, இப்போ இது ஒரு ஐட்டம் அப்புறமா காட்டலாம். வாங்க.
அப்படியே இந்த பக்கமா போனீங்கன்னா இன்னுமே கலெக்ஷன்ஸ் இருக்குங்களே. போறதுக்கு வரதுக்கு வழி கூட இல்ல, அவ்வளவு வெரைட்டி.
இதெல்லாம் பாருங்க, இதெல்லாம் டோட்டல் பார்சல் போயின்னு இருக்கு மேடம். இதெல்லாம் கஸ்டமருக்கு பார்சல் அனுப்புறேன்.
ஓ, இதெல்லாம்
கொஞ்சம் கூட ஜாகா இல்ல மேடம்.
ஆமா.
இதெல்லாம் booking to booking, parcel to parcel போகுது கஸ்டமருக்கு. அந்த அளவுக்கு எனக்கு ஆர்டர் கொடுக்குறேன் மேடம். அந்த அளவுக்கு என் மேல நம்பிக்கை இருக்கு அவருக்கு. என்ன தெரியுமா, ஒரு ஒரு வாட்டி என்ன பண்ற, கஸ்டமர் ரொம்ப உஷாரா இருக்கா மேடம். ஒரு வாட்டி 15,000 ரூபாய் வாங்குறாரு, அண்ணா எவ்வளவு போகுதுண்ணா, நெக்ஸ்ட் டைம் எனக்கு 1 லட்சம் 2 லட்சம் ஆர்டர் கொடுக்குறாரு. ஏன் தெரியுமா? அவர் ஃபர்ஸ்ட் செக் பண்றாரு எனக்கு.
ஆமா.
அதுக்கு தான் எனக்கு தெரிஞ்சாயிடுச்சு.
பார்க்கணும் இல்லைங்களா? முத எவ்வளவு ஆக போகுது, என்ன ரேட் எல்லாமே கண்டுபிடிச்சிட்டு ஒரு 10-15,000 ரூபாய் வாங்கட்டும். அதுக்கப்புறம் 1 லட்சம் 2 லட்சம் இல்ல 3-4 லட்சம் வாங்கட்டும்.
நிறைய கஸ்டமர் செக் பண்ணிருக்கேன் எனக்கு. அப்ப கூட நான் அந்த மாதிரி மிஸ்டேக் எப்பவுமே பண்ண மாட்டேன்.
பண்ண மாட்டீங்க.
எனக்கு வியாபாரம் பண்ணோமா, 2 ரூபாய் நான் கஷ்டம் பண்ணி சம்பாதிக்கணும். நான் கஸ்டமருக்கு அதுதான் சொல்றேன். யாரும் கஷ்டம் பண்ணி நான் முன்னாடி வரணும், 2 ரூபாய் நான் சம்பாதிக்கணும்னு நௌகார்ல வாங்கும். நௌகார் உங்களுக்கு எவ்வளவு சப்போர்ட் பண்றாங்கன்னா நீங்க சுஸ்தாயிடுங்க. ஐயோ, அந்த மாதிரி கடை எனக்கு எப்பவுமே கிடைக்கலண்ணா, நீங்க தான் சொல்றீங்க உங்க வாயந்தா. அந்த மாதிரி மேடம், நான் கஸ்டமருக்கு சாமி மாதிரி பாக்குறேன். எனக்கு வியாபாரம் நிறைய இருக்கு, இல்லைன்னு சொல்ல மாட்டேன். பட் கஸ்டமருக்கு ரெஸ்பெக்ட் சூப்பர் இருக்கு. அதே ரெஸ்பெக்ட் நான் கொடுக்குறேன் கஸ்டமருக்கு. பட் இப்போ கூட சொல்றேன் மேடம், பை சான்ஸ் ஒரு ஒரு வாட்டி போன் எடுக்க முடியலன்னா பேஜார் பண்ணக்கூடாது.
பேஜார் பண்ணிக்காதீங்க, அவ்வளவுதான்.
ஒரு 10 நிமிஷம் நானே ஃபோன் பண்ணேன், இல்ல 10 நிமிஷம் நீங்க திருப்பி ஃபோன் பண்ணுங்க. என்ன தெரியுமா மேடம், இப்ப பசங்க இருக்கா, நாலு பசங்க, நான் ஒரு ஆள், யாருக்கு அட்டன் பண்ணும்? இப்ப ஒரு ஒரு வாட்டி கஸ்டமருக்கு முன்னாடி உட்கார்ந்து இருக்கேன், போன் எடுக்க முடியல, யாரும் பேஜாரா பண்ணக்கூடாது. 10 நிமிஷம் நானும் வீடியோ காலிங் பண்றேன், இல்ல நீங்க பண்ணுங்க எனக்கு.
ஆமா.
நல்லா துணி வேணும்னா நீங்க கொஞ்சம் கஷ்டம் பண்ணணும். 10 நிமிஷம் வெயிட் பண்ணனா நல்லா சம்பாதிக்கிறீங்க நீங்க. அந்த அளவுக்கு நான் கேரண்டி கூட. வாங்க இப்போ உள்ள.
எஸ், இன்னுமே என்ன உள்ள போறோம்.
இது பாருங்க, இங்க போறதுக்கு ஜாக இருக்கு. அந்த மாதிரி தான் கால் வைக்கணும். என்ன பண்ண முடியும் இப்போ? வேற வழி இல்ல. இதெல்லாம் புக்கிங் போகுது பாருங்க, இதெல்லாம் புக்கிங் போகுது.
ஓகே, இதெல்லாம் நீங்க பாத்துட்டு இருக்கீங்க. ஒரு மாதிரி புதையல் மாதிரி இங்க தேட போக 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 உள்ள கலெக்ஷன்ஸ் எக்கச்சக்கமா இருக்குங்க. இங்க இன்னொன்னு இன்னுமே இங்க கலெக்ஷன்ஸ் இருக்கு.
இது எப்படி தெரியுமா மேடம்? இது அந்த பக்கம் குடோன் ஒன்னு, இது சேம் குடோன் அந்த பக்கம் இருக்கு.
ஆமா.
பட் எப்படி தெரியுமா மேடம், நான் கஸ்டமருக்கு அதுதான் சொல்றேன், எந்த கடை நீங்க தேட மாட்ட கூடாது. நீங்க வேற ஆள் வீடியோ நிறைய பாருங்க, அப்புறமா நீங்க நவுக்கார வாங்க மேடம். நான் நல்லா என்ன எதுவும் சொல்ல மாட்டேன், ராங் எதுவும் சொல்ல மாட்டேன். நான் எந்த கடை நான் நல்லதா சொல்றேன், வேற ஆள் அவர் கடை நல்லதா சொல்றேன். பட் மேடம், சிஸ்டர், விசுவாசம் பண்ணி ஒரு வாட்டி நவுக்கார்ல வாங்க.
கண்டிப்பா.
எங்கேயுமே போக மாட்டீங்க மேடம். ஏன்னா தெரியுமா, எனக்கு சேலர் மேல 20 ரூபாய் தான் லாபம் இருக்கு. பட் கஸ்டமருக்கு நான் துணி கொடுக்குறேன்ல, அந்த துணி டபுள் ரேட்டுக்கு சேல் ஆகும். அந்த அளவுக்கு நான் கேரண்டி வியாபாரம் பண்றேன் மேடம்.
இப்ப பாருங்க, இதெல்லாம் வித்தியாசம் வித்தியாசம். இல்ல, நான் எனக்கு கொஞ்சம் கேட்லாக் சேலை வேணும், இந்த மாதிரி ஃபேன்சி ஃபேன்சி சேலை கிடைக்கும் பாருங்க. இதெல்லாம் டோட்டல் டிசைனர் சேலை இருக்கு மேடம். நல்ல ரெஸ்பான்ஸ் இருக்கு கஸ்டமர்.
இதெல்லாம் என்ன பிரைஸ்ல வரும்?
இதெல்லாம் என்கிட்ட ஒரு 550 ரூபாய் இருந்தா 1100 தக்க ரேட் இருக்கு. இதெல்லாம் மாடலிங் சேலை மேடம். 2500, 2800க்கு சேல் பண்றா பாருங்க இந்த ஐட்டம் இது.
ஓகே, ஓகே, ஓகே. பாத்துட்டு இருக்கீங்க, பாக்ஸ் பாக்ஸாவே எடுக்கிறாருங்க. அவ்வளவு வெரைட்டி எக்கச்சக்கமா இருக்குங்க. நீங்க வாங்களேன், சேலை வேணும்னா நவ்காருக்கு வாங்க. சிக்பேட்டே நவ்கார். நீங்க வந்து நிறைய எக்கச்சக்கமா ஒரு 1000 வீடியோஸ் கூட இவர் போட்டிருப்பாரு. கன்னடா, தமிழ், தெலுங்குன்னு எல்லா பக்கமும் கலக்கிட்டு இருக்காரு.
எல்லாரும் கமெண்ட்ஸ் பாருங்க. நீங்க யாரும் என்ன நம்பிட்டு வரக்கூடாது. கமெண்ட்ஸ் பாருங்க. அதுல எதுன்னு ராங் கமெண்ட்ஸ் தான் எனக்கு ஃபோன் பண்ணுங்க.
எஸ். என்ன தெரியுமாங்க, இவங்க கம்ப்ளீட்டா ஹோல்சேலுங்க. ஹோல்சேல்னா ஹோல்சேல் தான். ஏன்னா இவங்க வந்து, என்ன சொல்றது, கம்ப்ளீட்டா வந்து உங்களுக்கு இந்த ஒரு சேலை ரெண்டு சேலை அதெல்லாம் கிடையவே கிடையாது. வாங்குறீங்களா வாங்க, ஹோல்சேலுக்கு கடை வைக்கிறீங்களா, உங்களுக்கு தாராளமா சப்போர்ட் பண்றாரு.
நான் அது அப்பப்போ சொல்றேன், நான் சப்போர்ட் பண்றேன் உங்களுக்கு. நீங்க எந்த மாதிரி ஐட்டம் எடுத்துட்டு போகணும், இதை சேல் பண்ணணுமா வேண்டாமா, டோட்டல் தான் சொல்லி கொடுக்குறேன் மேடம்.
ஓகே.
எல்லாரும் கஷ்டம் இருக்கே மேடம். கஷ்டம் யாருக்கு இல்ல சொல்லுங்க?
கண்டிப்பா, கண்டிப்பா சார்.
கஷ்டம் யாருக்கு இல்ல? எல்லாரும் கஷ்டம் இருக்கு.
ஆமா.
அது கஷ்டம் இருக்கையில அது கஷ்டம் போகணும்னா நீங்க சம்பாதிக்கணும்.
ஆமா.
நீங்க சம்பாதிக்கணும்னா நவ்கார்ல வாங்கோ. நவ்கார் உங்களுக்கு சப்போர்ட் பண்ற துணி கொடு. இப்ப நவ்கார் நீங்க 30,000 ரூபாய் பர்ச்சேஸ் பண்றீங்க, அது 70,000 ரூபாய் ஆகலைன்னா எனக்கு ஃபோன் பண்ணுங்க. அந்த அளவுக்கு நான் கேரண்டி கொடுக்குறேன் மேடம்.
டபுள் ரேட் போயிரும்.
ஏன் அந்த மாதிரி துணி இருக்கே மேடம்.
ஆமா.
அந்த மாதிரி துணி இருக்கு, அந்த மாதிரி க்ளாத் இருக்கு, அந்த மாதிரி வெரைட்டி இருக்கு என்கிட்ட. இப்போ நான் கூட கஷ்டப்பட்டு தான் முன்னாடி வந்திருக்கேன் மேடம்.
ஆமா.
இப்போ நான் கடை, அஞ்சு கடை ஓனர் இருக்கேன்.
<laughs>
என்ன, எனக்கு நல்ல வியாபாரம் இருக்கு. நான் கஸ்டமருக்கு, பட் எந்த ப்ராஃபிட் ரொம்ப கம்மி இருக்கு. பட் வியாபாரம் நிறைய இருக்கு.
வியாபாரம் நல்லா.
நல்லா இருக்கு.
சூப்பர். ஸோ ஃப்ரெண்ட்ஸ், கேட்டிங்களா எவ்வளோ வெரைட்டிஸ் இங்க? இதெல்லாம் நீங்க பார்த்துட்டு இருந்தீங்கனாலே உங்களுக்கே தெரிஞ்சிடும். ஒரு செம்மையான கலெக்ஷன்ஸ் தான் நான் சொல்லுவேன். இதெல்லாம் நீங்க பார்த்துட்டு இருக்கீங்க. நீங்க ஒரே ஒருக்கா நவ்காருக்கு வாங்க. இப்போ ட்ரெண்டிங்ல உள்ள எல்லா விதமான சேலையும் வந்து நமக்கு இங்கேயே கிடைச்சிரும். எல்லாமே the most affordable. இது தாங்க கொடவுனு. நீங்க பார்த்துட்டு இருக்கீங்க. யூஸ்வலா சிக்பேட்டை கொடவுன், சிக்பேட்டை கொடவுன் சொல்லுவாங்க. கிடையாது. உண்மையா கொடவுன் வச்சிருக்கிறவங்க வந்து இவங்க தான். பார்த்துட்டு இருக்கீங்க. கொடவுனே டைரக்டா வீடியோ பண்ணி காட்டுற அளவுக்கு இவங்க கிட்ட எக்கச்சக்கமான கலெக்ஷன்ஸ். கடையும் தெரியும், கொடவுனும் தெரியும். அப்புறம் எதுக்கு பயப்படுறீங்க? வாங்க, நம்பிக்கை வச்சு வாங்க, பிசினஸ் தொடங்குங்க, பண்ணுங்க. சூப்பரான வெரைட்டிஸ், எல்லாருமே ஆடி போயிருவீங்க.
ஹலோ. சொல்லுங்க மேடம்.
சாருக்கு ஒரு ஃபோன் வருது.
நேத்து ஒரு மூணு பார்சல் அனுப்பிங்க உங்களுது. அவர் யாரோ ஃபோன் பண்ணாரு உங்களுது, யாரு உங்க ஃப்ரெண்டு? இல்ல, இல்ல, சாரி, சாரி மேடம். அவர் சொன்னார் 20 சேலை அனுப்புங்கன்னு. ப்ளீஸ், 20 சேலை அனுப்ப முடியாது. அதே சேலை நீங்க வாங்கிக்கோ, நீங்க அவருக்கு கொடுங்க, நான் கொடுக்க மாட்டேன் இங்க இருந்தா.
இல்ல, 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 சாரி, சாரி மேடம். கடையில சிஸ்டம் இருக்கு மேடம். 15 சேலை, 10 சேலை, 20 சேலை யாரும் கொடுக்க மாட்டேன். யாரும் சேல் பண்ணின்னு இருக்காரு அவருக்கு மட்டும் தான் மேடம். நீங்க சேல் பண்ணீங்கல்ல, இப்போ நீங்க மால் வாங்குனீங்கல்ல, அதே உங்க பில்லு போடுறேன். ஆ, மேடம், ஓகே.
என்ன ஆச்சுங்க சார்?
ஐயோ, கஸ்டமர் வந்தாரு. அவர் ஒரு 1.5 லட்சம் மால் வாங்கினாரு.
ஆ.
அவர் கூட ஃப்ரெண்ட் வந்தாரு.
ஆமா.
அப்போ அவர் சொல்றா, எனக்கு 20 சேலை கொடுங்கண்ணா.
ஆ.
அந்த 20 சேலை நான் கொடுக்க மாட்டேன்.
ஆ, ஆ.
என்ன ஹோல்சேல் ஹோல்சேல் தான். இந்த சும்மா பெரிய இது சொல்லக்கூடாது.
ஆமா.
இப்போ அவர்கிட்ட வாங்கிட்டோம்.
ஆமா.
அதே 20 சேலை அவர் கொடுக்குறேன், அவர்கிட்ட நீங்க வாங்கிக்கோ.
அவ்வளவுதான். செம்ம சார். அந்த ஒரு பிசினஸ் எத்திக்ஸ வந்து அவ்வளவு அழகா ஃபாலோ பண்றாங்க. ஒரே ஒருக்கா வாங்க, நவ்காருக்கு வாங்க, பர்ச்சேஸ் பண்ணிக்கங்க.